பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் நடைபெற்ற பழங்கால கார்களின் அணிவகுப்பு பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது வரையிலான காலகட்டத்தில் தயாரான புகழ்பெற்ற கார்கள் இந்த அணிவகுப்பில் பங்கேற்றன. Alfa Romeos, Austin Healeys, Mini Cooper, Mercedes, B M W, Ford Thunderbirds உள்ளிட்ட கார்கள் அணிவகுத்து வந்த காட்சியை கண்டு கார் ஆர்வலர்கள் பரவசத்தில் ஆழ்ந்தனர். பாகிஸ்தானின் மற்றொரு முக்கிய நகரமான கராச்சியில் கடந்த பனிரெண்டாம் தேதி தொடங்கிய இந்த அணிவகுப்பு நாடு முழுவதும் பல்வேறு நகரங்கள் வழியாக தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓரு மைல் தூரம் கடந்து தலைநகர் இஸ்லாமாபாத்தை அடைந்தது. தங்களிடம் உள்ள பழங்கால கார்களை நாட்டு மக்களுக்கு காட்சிப்படுத்த நல்ல வாய்ப்பாக இந்த அணிவகுப்பு அமைந்ததாக இதில் பங்கேற்றவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
दूसरा, ये रैली करने का मकसद हमारा ये होता है कि ये गाड़ियां जो निगलेक्ट हो रही हैं वो बाहर निकालें, लोग उसको प्रिजर्व करें, उसको रिस्टोर करें।
பழங்கால கார்கள் பொலிவுடன் மட்டும் காட்சி தரவில்லை, இயங்குவதிலும் நவீன கார்களுக்கு சளைத்தவை இல்லை என்ற உண்மையை உலகுக்கு உரக்க கூறும் வகையில் உள்ளன என்று அணிவகுப்பில் பங்கேற்ற பழங்கால கார்களின் உரிமையாளர்கள் தெரிவித்தனர். ஐரோப்பா, இந்தியா, ஏன் ஆப்கானிஸ்தானில் கூட சர்வதேச அளவிலான பழங்கால கார்களின் அணிவகுப்பு நடந்துள்ள நிலையில் பாகிஸ்தானில் நடைபெறாதது ஒரு குறையாக இருந்தது என்று அவர்கள் கூறினர். ஆனால் இந்த அணிவகுப்பு அந்த குறையை தீர்க்கும் வகையில் அமைந்ததாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.